என் பையன் ஐடி வந்து கணவனோட ஊர் சுற்றுறதுக்கு தான் தேவைப்படுதா? ஆ, கணவனோட ஊர் சுற்றுறதுக்கு ஏற்காடு போய் வாயை இழிச்சிக்கிட்டு இருக்கிறா. என் பையன் செத்து 4 மாதம் கூட ஆகலை. இவளாம் ஒரு குடும்பத்துதா? இதில் வேற இன்னும் வந்து எங்களுக்கே நொட்டி சம்பாதிக்கிறேன், குடிக்கிறேன், தைக்கிறேன், பிடிக்கிறேன்னா ஈரோடு கெத்தாமல் அந்த மொவரக்கட்டை பல்ல வாயன், மொவரக்கட்டை பண்ணி வாயன். ஆ, என் வயிறு வாயிலாக பற்றிக்கிட்டு எரியுது. என் பையனை சாவடிச்சிட்டு கண்டவனோட ஊர் சுற்றிட்டு இருக்க நீ எல்லாம் ஒரு நல்லா வாயில் வருதுடி. ஈரோடு கெத்தாமா மூஞ்சி மொவரக்கட்டியும் பாரு. சோறு திம்பானாமா வேற ஏதாவது திம்பானாமா? ஆ, என் பையனோட ஐடியிலேருந்து என்ன மாதிரி போட்டுட்டு இருக்கிறீங்க தேடி அருகட்டவளுங்களே? ஆ, ஆயால மாலும் போஸ் கொடுக்கறதுக்கு என் பையன் ஐடி தான் கிடச்சிதா? ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு உன் ஐடியிலேருந்து எந்த மயிரும் கிடைக்கலையா? என் பையன் ஐடியிலேருந்து போடாதன்னு சொல்லிட்டு இருக்கேன். எதுக்குடி நீ கோட்டு பேண்ட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு ஜாலியாக ஊர் சுற்றுறது? என் பையனை சாவடிச்சியாடி? சொல்லு. என் பையனை சாவடிக்கு தான் ஊர் சுற்றுனியா? ஓ, இதுதான் நல்ல சான்ஸ் இல்லையா? இதெல்லாம் உனக்கு ரொம்ப வாய் இழிச்சிட்டு ஜாலியாக சுற்றிட்டு அந்த பையன் செத்து 4 மாதம் கூட முழுசா ஆகலடி. நீ எல்லாம் ஒரு நல்லா வாழ வந்தது, நீ எல்லாம் வாழ வந்தவளடி. என்னை பையன் சாவடிக்கிறதுக்கு வந்தவடி. நான் நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடி. உன்னை நம்ப நம்பாரு அவன். அவனை சொல்லணும்டி, அவனை சொல்லணும்டி. என் வயிறுல வயிறுல பத்திக்கிட்டு எரியுதுடி. ஆ, அவன்லாம் ஒரு ஆள் மயிறு மண்ணாங்கட்டி அந்த மொவரக்கட்டை கூட ஊர் சுற்றி வரைக்கும் குரங்கெல்லாம் பார்க்குறாங்க. இவங்க பார்த்ததே இல்லை. அவங்களே குரங்கு தான். இதெல்லாம் இப்போ அங்கே போய் பார்க்கணும். குரங்கு மொவரிங்களா? இதில் வேறு ஸ்டைலாக வேறு போயிருக்கிறான். ஜீன்ஸ் டாப்பு அது ஆசைப்பட்டெல்லாம் நடந்துச்சுல்ல. இவன் இருக்கும்போது அதெல்லாம் போட முடியல. அவன் அடக்கொடக்கமாக வச்சுருக்கணும், நல்லா வச்சுருக்கணும், நீட்டாக வச்சுருக்கணும். லெக்கின் போட்டால் கூட அம்பர்லா டாப்பு தான் போடணும்னு வச்சுருந்தான். இப்போ கோட் சூட்டு போட்டுக்கிட்டு ஜாலியாக டிஷர்ட்டு போட்டுட்டு கூட ஊர் சுற்றலாமே. எவன் கூட வேணால் ஊர் சுற்றட்டுமே. என் பையன் ஐடியில் என்ன மயிருக்கு போடுறாங்க? எனக்கு அதுதான் கேள்வி. இப்படியே போயிட்டு இருந்துச்சு, என்ன நடக்குன்னே தெரில. நான் எல்லா சேனல்லையும் கொடுக்க போகிறேன். சேனல் எல்லா சேனல்லையும் நான் கொடுத்தேன்னே உன் மரியாதையெல்லாம் கெட்டு போயிடும். இது நல்லதுக்கே கிடையாது. உங்கள் ஆயக்காரி ஒன்றுமே தெரியாது, ஒப்பேர் வச்சுட்டு ஒன்றும் தெரியாது, சுந்துகளி அடி மாதிரி நிற்கிறான். 8 வருஷமாக குழந்தை பெற்றுக்கூடாதுன்னு சொன்னேன். ஆ, ஜீன்ஸ் டாப் போட்டு சுற்றிட்டு இருந்தேன். இப்போ யார் சுற்றுறா? உன் மவளா இல்லை நீயா? வேற யார் சுற்றுறா? நாங்கள் ஊர் சுற்றி தெரியுமா? எவனோட சுற்றிட்டு இருக்கிறதுக்கு என் பையன் ஐடி தான் கிடச்சதா உங்களுக்கு?
ஈரோடு கெத்தான். ஒரு நாய் கூட மதிக்காதடி உங்களெல்லாம். ஒரு நாய் கூட நின்று பார்க்காது உங்களெல்லாம். அதே என் பையன் நின்னான்னு வச்சுக்கோ, அவன் கால் விரல் சுண்டு விரல் கூட நீ வரமாட்டடி. அவன் நிறத்துக்கு ஒரு சுண்டு விரல் நகத்துக்கு கூட வரமாட்டடி நீ எல்லாம், தெரியுமா? என் பையன் எத்தனை நாள் ஏதோ அனுசரித்து போயிட்டு இருந்தான். என் பையனை சாவ அடிச்சிட்டிங்க. நல்லதே கிடையாது இது. இப்போ சொல்கிறேன், வயிறஞ்சு சொல்கிறேன், பாரு வேணாலும்.